வணக்கம், நான் astrology professor doctor Vimalan. அழுக்கான இடம் யாரு அதுக்கு அதிபதி? சனியனும் ராகும் தான். இந்த அழுக்கான இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ராகு நாம் விரும்பக்கூடிய கோளே கிடையாது. இவன் சின்ன பொய்காரன்னா அவன் பெரும் பொய்காரன். சனியன் சின்ன பொய்க்காரன்னா அவன் ராகு பெரும் பொய்க்காரன். இவர்கள் என்ன நம்ம வாழ்க்கையில நம்ம இவங்க கூட வச்சுட்டு வாழ முடியுமா? எப்ப வேணாலும் முதுகுல குத்துவான் சனி, எப்ப வேணாலும் நம்ம கவுத்தி புறம் போட்டு திருட்டு மாத்தி விட்டுருவான் ராகு. ஆக இவர்கள் இருவரையும் நம்ம வீட்டுக்குள்ளேயே அனுமதிக்க கூடாது அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? நம்ம வீடை எப்பயுமே அழுக்கு இல்லாம வச்சிருக்கணும். அழுக்கு என்பது நம்ம வீட்டுல இருந்தாலே இந்த சனி ராகு குடியிருந்துருவாங்க. அப்புறமேல் நம்ம மனசுல இருக்கக்கூடிய அனைத்து நிம்மதிகளுமே காணா போயிடும். எனவே வீட்டை சுத்தமாக வச்சிருப்போம். இந்த சனி ராகுன்னு இந்த ரெண்டு சண்டாளைங்களுக்கு இடம் கொடுக்காம வச்சிருப்போம். அவ்வளவுதாங்க. Thank you.